உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஒருபுறம் வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய பெருவெளியை காக்க வேண்டும் என்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியதாக இருக்கிறது. மறுபுறம் இந்த இணைய ஊடகங்களில் யூடியூப்களில் புதிதாக முளைத்துள்ள யூடியூபர்களிடமிருந்து வள்ளல் பெருமானாருடைய வரலாற்றை, உண்மையான வரலாற்றை காப்பாற்றவும் மற்றொரு புறம் போராட வேண்டியதாக இருக்கிறது. வள்ளல் பெருமானாருக்காக போராட வேண்டியது என்பது இந்த இருதரப்பிலுமே தற்பொழுது மிக முக்கியமான ஒரு தேவையாக, பணியாக முன்வந்திருக்கிறது. காரணம் என்னென்னா, சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் கடந்த ஆண்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக இது பாலச்சந்தர், இயக்குனர் பாலச்சந்தர் காலத்திலிருந்தே சிவம் அப்படின்னாலே ஒரு மர்ம போல, மர்ம தேசம் அப்படிங்கிற தலைப்பிலெல்லாம் அவர் தான் வந்து இந்த தொலைக்காட்சி தொடர்களை எடுத்தார். அது வந்து சித்தர்கள் என்றால் பெரிய மர்மம், மாய மந்திரம் என்பது போலவும், சிவம் என்றால் பெரிய மர்மம் என்பது போலவும் இவர்கள் வந்து பாலச்சந்தருடைய வகையறாக்கள், சினிமா வகையறாக்கள், அதே போல தொலைக்காட்சிகளெல்லாம் பார்வையாளர்களை அதிகம் பெற வேண்டும் என்பதற்காக இது போன்ற புருடா கதைகளையும் புனைக்கதைகளையும் பொய்க்கதைகளையெல்லாம் பேய்க்கதைகளையெல்லாம் சேர்த்து அவ்வாறு சித்தர் பெருமக்களை பற்றி அவர்கள் கூறினார்கள். ஆனால் இந்த அறிவாளிகள், அதாவது ஏழாவது அறிவு அறிவு எட்டாவது அறிவுக்கு சொந்தக்காரரான இந்த படைப்பாளிகள் யாருமே சித்தர் பெருமக்களுடைய அறிவு எப்படிப்பட்டது, பேரறிவு எப்படிப்பட்டது என்பதை பற்றி அவர்கள் எந்த ஒரு படமுமே எடுக்கல. குறிப்பாக ரசவாதத்தில் அவர்கள் எவ்வளவு சிறந்து விளங்கினார்கள், ஒரு செம்பை பொன்னாக்கக்கூடியதை, இரும்பை வந்து பொன்னாக்கக்கூடிய அளவிற்கு, ஒரு செம்புராம் பாறை மண்ணிலிருந்து அது இரும்புத்தாதுவை எடுத்து எப்படி இரும்பாக சங்கிலியாக மாற்றினார்கள் என்பதெல்லாம், அதே போல பழனியில் இருக்கக்கூடிய பூம்பாறையில் இருக்கக்கூடிய நவ பாடான சிலைகளை எல்லாம் ஒன்பது விதமான ஆர்சனிக் கெமிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய நச்சு உள்ள கலவைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து எப்படி மருந்தாக மாற்ற முடிந்தது என்கிற இந்த பேரறிவு பற்றியெல்லாம் இவர்களுக்கு இவர்கள் இந்த படைப்பாளிகள் எல்லாம் இந்த தொலைக்காட்சி அதே போல சினிமா படைப்பாளிகள் எல்லாம் எடுக்கவில்லை. ஏனென்றால் அதெல்லாம் அறிவு தொடர்புடையது. அறிவு தொடர்புடையதற்கு வந்து அதற்கு அந்த அதற்கு அறிவு வேண்டும். அது தொடர்பான அறிவு இருந்தால்தான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல அறிவார்ந்த படைப்புகளை முன்வைக்க முடியும்னு பார்க்கிறோம். இப்படி சித்தர் பெருமக்கள் தான் இருந்தான்னு பார்த்தா, இப்போ vallalar ஐயும் இப்பொழுது தற்பொழுது இந்த புதிதாக ஊடகத்திற்கு வந்துள்ள சில அரை வேக்காடுகள் அதை முன்னெடுத்திருக்கின்றன. ஒருத்தர் என்னன்னா, இதா பாரு முப்பதாம் தேதி வந்துடுவார், வந்து விட்டார் அப்படின்னு ஒரு இந்த ஸ்பெஷல் கிராஃபிக்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஜி பூம்பா போட்டு ஒரு மின்னல் அடிப்பதை போல போட்டு வள்ளல் பெருமானாரை பார்த்தா ஏதோ வந்து ஆவி வருவதை போல இவெல்லாம் இவர்கள் வந்து முன்னிலைப்படுத்துகிறார்கள். அப்படி ஒரு கூட்டம் வந்து உளறி கொட்டி கொண்டிருந்தது. பாபாஜியும் வள்ளல் பெருமானார் எல்லாம் இணைத்து உளறி கொட்டி கொண்டிருந்தார்கள். அதற்கெல்லாம் நாம் மறுப்பு தெரிவித்து ஆதாரத்தோடு சான்றுகளோடு அவற்றை நிரூபித்து நிரூபித்தோம் நாம். ஏனென்றால் வள்ளல் பெருமானார் எந்த இடத்துலையும் அப்படிலாம் சொல்ல கிடையாது என்பதை நாம் நிரூபித்தோம். இப்போ புதிதாக வந்து பார்த்திங்கன்னா ainthamthamizharsangam என்கிற பெயரில் அந்த இந்த ஊடகத்திற்கு இந்த குறிப்பாக வள்ளல் பெருமானாரை பற்றி அவர்கள் இட்ட காணொலியை நாம் வந்து கொஞ்சம் தான் பார்த்தோம். முழுசாக பார்க்கிற அளவுக்குலாம் நமக்கு மனத்தெம்பு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அது மிகப்பெரிய அபத்தமாக இருந்தது. இந்த காணொலியை இட்ட அந்த ஊடகத்திற்கு வந்து ainthamthamizharsangam என்பதை விட ஐந்தாம் அரைக்கிறுக்கர்கள் சங்கம் என்று பெயரை மாற்றிக்கொண்டால் பொருத்தமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் அந்த மாண்டாஜில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகி படத்துக்கும் வள்ளலாருக்கு என்னடா சம்பந்தம், ஏன்டா இப்படிலாம் வந்து படுத்துறீங்களேடா அப்படின்னு வந்து நமக்கு கேட்க தோன்றுகிறது. சந்திரமுகி படத்திற்கும் சந்திரமுகி திரைப்படத்திற்கும் வள்ளலாருடைய மரணமிலா பெருவாழ்வுக்கும் என்ன தொடர்பு? இவர்கள் எந்த விதமான அறிவும் அற்றவர்கள் என்பதற்கு ஒரு முதல் எடுத்துக்காட்டு நம்ம சொல்லணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாண்டாஜ் என்று சொல்லக்கூடிய அந்த இந்த vallalar பற்றிய vallalar ம ம மர்மம் விலகியது, இன்வெஸ்டிகேட்டிவ், இது வேறு இன்வெஸ்டிகேட்டிவ் வேறு, புலனாய்வுன்னா என்னடான்னு தெரியுமாடா உங்களுக்கெல்லாம் முதல்ல அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு கேட்க தோன்றுகிறது. இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த பத்திரிகை ஊடகத்துறையில் அந்த புலனாய்வு பத்திரிகை என்றால் என்ன என்பதை பற்றி நாம் களத்தில் பணியாற்றிய புலனாய்வு செய்திகள் எல்லாம் வெளியிட்டு நமக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. பிபிசி அதே போல் வந்து தாம்சன் ராய்டர்ஸ் போன்ற நிறுவனங்கள்லாம் கூட இப்படியெல்லாம் புலனாய்வெல்லாம் இதற்கு இலக்கணம் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அபத்தமான ஒன்று. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாண்டாஜ் என்று சொல்லக்கூடிய முன்வரக்கூடிய அந்த காட்சியிலேயே சந்திரமுகி படத்தை சம்மந்தம் இல்லாமல் போட்டு ராரா சரா சரசுக்கு ராரா என்று வந்து வள்ளல் பெருமானாருக்கும் சரசுக்கு ராரா என்பதுக்கு என்னடா சம்பந்தம், லக லக லகலன்னு வேற சவுண்டு வேற. டேய், இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு பேய்க்கதை சொல்லி ஏமாற்றலாமே தவிர சன்மார்த்த சன்மார்க்கத்திற்கும் வள்ளல் பெருமானாருக்கும் சற்றும் தொடர்பில்லாதவை, நேர் எதிரானவை இது போன்ற பித்தலாட்டங்கள் என்பதை முதலில் நாம் மனதில் வைக்க வேண்டும். அடுத்ததாக இவங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஞானசபை எது, சித்தி வளாகம் எதுன்னே தெரியாமல் இருக்காங்க. சித்தி வளாகத்திற்கு அவர்கள் காட்டக்கூடிய அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அது சித்தி வளாகமே கிடையாது. அது இவர்கள் காட்டக்கூடிய சித்தி வளாகத்திற்கு முன்பாக அருட்பாவையெல்லாம் கல்வெட்டுகளில் எழுதி வைத்து ஒரு தனியார் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்ட ஒரு கட்டடம். அந்த கட்டடத்தை இவர்கள் வந்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் சித்தி வளாகம் என்று. அந்த கட்டடத்தை வந்து சித்தி வளாகம் என்பதை போல இந்த மாண்டாஜில் அவர்கள் காட்டுற காட்டுறாங்க. உள்ள காட்சிகளையும் அதைத்தான் காட்டுறாங்க. ஆக சித்தி வளாகம் எது, அதற்கு முன்பு இருக்கக்கூடிய கட்டடம் எதுன்னே தெரியல. செக்குக்கும் சிவலிங்கத்திற்குமே வேறுபாடு தெரியாத ஒரு அரைவேக்காடுகளாக இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த நாய்க்குட்டிகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா செக்கு எது சிவலிங்கம் எதுன்னு தெரியாது, காலை தூக்கி ஒன்றுக்கு போயிட்டு போயிடும். ஆனால் மனிதர்களுக்கு மட்டும்தான் செக்கு எது சிவலிங்கம் என்று எது வேறுபாடு தெரியும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா சித்தி வளாகம் எது, அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய கட்டடம் எதுன்னே இவர்களுக்கு தெரியல. அடுத்ததாக அந்த காணொலியில் தொடக்கத்திலேருந்து ஒரு நான் சில நிமிடங்கள் தான் நான் பார்த்தேன். நான் அதில் வந்து பார்த்திங்கன்னா அருட்பெருஞ்சோதியார் அருட்ப அருட்பெருஞ்சோதியார் அப்படின்னு வள்ளல் பெருமானாருக்கு சொல்கிறாங்க. வள்ளல் பெருமானாரை யாருமே அருட்பெருஞ்சோதியார்னு சொல்ல மாட்டாங்க.
அருட்பெருஞ்சோதியார் என்றால் அது அருட்பெருஞ்சோதி கடவுள் மட்டும்தானே, அருட்பெருஞ்சோதி இறைவர் மட்டும்தானே தவிர வள்ளல் பெருமானாருக்கு அருட்பெருஞ்சோதி என்கிற பெயர் கிடையாது. அருட்பிரகாச vallalar என்பதும் தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்கள் வைத்த பெயர் தானே தவிர அவர் எல்லா இடங்களிலும் சிதம்பரம் ராமலிங்கம் என்றுதான் தன்னை கையெழுத்தே இட்டிருந்தாங்க. எனவே ராமலிங்க வள்ளல் பெருமானாரை வந்து அருட்பெருஞ்சோதியார் என்று சொல்வதே இவர்களுக்கு வந்து அருட்பெருஞ்சோதியாருக்கும் ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்குமே வேறுபாடு தெரிய தெரியவில்லை என்பது நாம் உணர்த்துகிறது. அதைத்தான் நான் சொன்ன செக்குக்கும் சிவலிங்கத்திற்குமே வேறுபாடு தெரியாத இவர்களெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானார் மறைந்தது பற்றி ரகசியம் என்றெல்லாம் சந்திரமுகி படத்தில் வந்து ஜோதிகா கண்ணில் வெளிச்சம் அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கதை விட்டுட்டு தெரியுறாங்க. இது இப்போ இது இது மிகவும் அபத்தம் அபத்தமானது மட்டுமல்லாமல் இதற்கெல்லாம் நம்ம வந்து இது போன்று பல அரைவேக்காடுகள் வந்து ஊடகங்களில் காணொலிகளாக இடலாம். நம்ம அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. வள்ளல் பெருமானாருக்கும் தேவையில்லை. ஆனால் நாம் கண்களில் பட்ட காதுகளில் கேட்ட இவற்றுக்கு நாம் மறுப்புகளையும் நாம் இணையத்தில் எட்டு வைக்க வேண்டும் என்பது என்னென்னா, நீங்கள் கூகுள் பண்ணி செய்து பார்க்கும் பொழுது இவர்களுடைய ஒருதலை பட்சமான காணொலிகள் மட்டும்தான் நாளைக்கு வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். எனவே இது போன்ற அபத்தங்களுக்கெல்லாம் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள் இந்த vallalar பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு வருபவர்கள் என்கிற அடிப்படையில் நாம் இவற்றை மறுக்க வேண்டியதாக இருக்கிறது. நம்முடைய ஆய்வே வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய மரணமிலா பெருவாழ்வு பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறோம். இதுக்கு அந்த அமைப்புக்கு பெயரே வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க vallalar மரணமிலா பெருவாழ்வு ஆய்வு அறக்கட்டளை என்றே செய்து வருகிறோம். அதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த மெய்யியலில் சித்தரியலில் இது பற்றிய ஆய்வுகளை மிக ஆழமாக நாம் மேற்கொண்டு வருகிறோம். எனவே ஆதாரபூர்வமற்ற எந்த விதமான தகவல்களையும் இது போன்று கற்பனை கதைகள், அது சினிமா சந்திரமுகி படத்துக்கும் வள்ளலாருக்கும் சன்மார்க்கத்துக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு நம்ம கேட்க தோன்றும் வகையில் இவர்களுடைய அபத்தங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பார்வையாளர்களை பெற வேண்டும், வியூஸ் பெற வேண்டும் என்பதற்காகவும் சில வள்ளல் பெருமானாரை பற்றி இது போன்ற மாயாஜால கதைகளை எல்லாம் சொல்லி அவரை வந்து மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய சதிச்செயலாகவே நாம் பார்க்கிறோம். ஏன்னா தொழுவூர் வேலாயுதம் ஐயா தெளிவாகவே கூறியிருக்கிறார் தன்னுடைய வாக்குமூலத்தில், அறிவியலுக்கு ஒவ்வாத எதையுமே வள்ளல் பெருமானார் ஏற்றுக்கொண்டது கிடையாது. வள்ளல் பெருமானார் எல்லா இடத்திலுமே இயற்கை உண்மை, இயற்கை உண்மை என்கிற சொல்லைத்தான் அவர் வந்து பயன்படுத்துகிறார். இயற்கை உண்மைன்னா இயற்கைன்னா அதுதான் உண்மை, அதற்கு பெயர் தான் அறிவியல். பூமி சுழல்கிறது, எப்படி சுழல்கிறது என்பது இயற்கை, அது இயற்கை உண்மை. சந்திரன் எப்படி வந்து நகர்கிறது என்பது அது இயற்கை உண்மை. இப்படி எல்லா கோள்களுமே இயற்கை உண்மையின் அடிப்படையில், அதாவது அறிவியலின் அடிப்படையில் இயங்குகிறது. வள்ளல் பெருமானார் அறிவியலுக்கு ஒவ்வாத எதையும் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. மூடநம்பிக்கை அவரிடம் கிடையாது. இது போன்ற புராண மாயாஜால கதைகளெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. எனவே இது போன்ற அபத்தமான காணொ காணொலிகளை பின் பின்பற்றி அவற்றை உண்மை என்று நம்பிக்கொண்டு காலவரையம் செய்து கொண்டிராமல் வள்ளல் பெருமானாரை பற்றி அவருடைய நூல்களை தெளிவாக அவர் என்ன மொழியில் என்ன பொருளில் சொன்னாரோ அதில் வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக கூற வேண்டியதாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.